இன்று புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் kovai அரசு மருத்துவமனையிலிருந்து கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் kovai அரசு மருத்துவமனைக்குள் அத்துமீறி நுழையும் போதை ஆசாமிகள் ஆயுதங்களுடன் நுழைவதால் நோயாளிகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறி. வெளியான அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள். கோவையைச் சேர்ந்த மக்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான கேரள மாநிலத்தில் இருந்தும் கோவைக்கு வந்து தங்கி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாள்தோறும் சராசரியாக ஒன்பதாயிரம் பேர் சிகிச்சைக்கு வந்து செல்கின்றனர். kovai அரசு மருத்துவமனை வளாகத்தில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு உடன் இருக்கக்கூடிய உறவினர்கள் பலர் அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே இரவு நேரங்களில் தங்குவது உண்டு. இந்நிலையில் அவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் மேலும் மருத்துவமனை வார்டுகளுக்குள்ளும் போதை ஆசாமிகள் உலா வருவது அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதனை நிரூபிக்கும் வகையில் சிசிடிவி வீடியோ மற்றும் புகைப்படம் ஒன்றும் வெளியாகியுள்ளது. ஆயுதங்களுடன் உள்ளே வரும் போதை ஆசாமிகளின் சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.